ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு SUBRAMANYA BHUJAGAM தமிழில் பகுதி இருபத்தி மூன்றில் இலை விபூதி மகிமையை பற்றி உங்களுக்கு திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய இன்னிசை பாமாலையுடன் வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube channel. Today I am going to present the SUBRAMANYA BHUJAGAM in Tamil part twenty-three. Thank you for once again supporting me. Vetrivel Murugan Karohara, Vallimana Karohara, Kachiyambai Shanmugan Karohara.
Vetrivel முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். கண்டால் நின் இலை நீரு கைகால் வலிப்பு காசம் கயம் குட்ட முதலாய நோயும் விண்டோடுமே பூத பைசாசம் யாவும் வினையாவுமே செந்தில் அமர் தேவ தேவே செந்தில் அமர் தேவ தேவே. கண்டால் நின் இலை நீரு கைகால் வலிப்பு காசம் கயம் குட்ட முதலாய நோயும் விண்டோடுமே பூத பைசாசம் யாவும் வினையாவுமே செந்தில் அமர் தேவ தேவே செந்தில் அமர் தேவ தேவே.
இலை விபூதி மகிமையை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய இசை பாமாலையில் கேட்டதன் விளக்கம். செந்திலான்பதியில் அமர்ந்த அருளும் தேவதேவா, உன்னுடைய இலை விபூதியை கண்ட மாத்திரத்தில் கை கால் வலிப்பு, காசம், கயம், குட்டம் முதலிய நோயும் பூதம் பைசாப்சம் தீய வினைகள் யாவுமே விட்டோடிவிடுமே என்று அழகிய கருத்தினை உடைய இந்த பாட பாடலை பார்த்தவுடன் நாளை பிரார்த்தனை என்ற தகப்பில் உள்ள சுப்பிரமணிய புஜங்கத்தை நாம் கண்டுகளிக்க விரும்புகிறோம். எல்லோருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, கச்சியம்பை சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.